முதல் வாசகம். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அந்த மனிதர்கள் ஒன்றாய்க் கூடி உள்ளே நுழைந்து தானியேல் தம் கடவுளிடம் வேண்டுவதையும் மன்றாடுவதையும் கண்டார்கள். உடனே அவர்கள் மன்னரை அணுகி அவரது தடையுத்தரவைப் பற்றி குறிப்பிட்டு, அரசே, முப்பது நாள் வரையில் அரசராகிய உம் உம்மிடமன்றி வேறெந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்கக் குகையில் தள்ளப்படுவான் என்ற தடையுத்தரவில் கையொப்பமிட்டுள்ளீர் அன்றோ என்றார்கள். அதற்கு மன்னர், ஆம், மேதியர் பெர்சியரின் மாறாத் தன்மைக்கு ஏற்ப இதுவும் மாறாததே என்றார். உடனே அவர்கள் மன்னரை நோக்கி, யூதாவிலிருந்து நாடு கடத்திக் கொண்டு வரப்பட்டவர்களுள் ஒருவனாகிய தானியேல் உம்மை மதியாமல் நீர் கையொப்பமிட்டுள்ள தடையுத்தரவை மீறி நாள்தோறும் மூன்று வேளையும் வேண்டுதல் செய்கிறான் என்றார்கள். ஆனால் மன்னர் இந்த சொற்களைக் கேட்டு மிகவும் மனம் வருந்தினார். தானியேலைக் காப்பாற்ற தமக்குள் உறுதி பூண்டவராய் அன்று கதிரவன் மறையும் வரையில் அவரைக் காப்பாற்ற வழிதேடினார். ஆனால் அந்த மனிதர்கள் ஒன்றாய்க் கூடி மன்னரிடம் வந்து அவரை நோக்கி, அரசே, மேதியர் பெர்சியரின் சட்டப்படி அரசர் விடுத்த தடையுத்தரவோ ஆணையோ மாற்றுதற்கு அப்பாற்பட்டது என்பதைத் தெரிந்து கொள்ளும் என்றார்கள். ஆகவே மன்னனுடைய கட்டளைப்படி அவர்கள் தானியேலைக் கொண்டு வந்து சிங்கக் குகையில் தள்ளினார்கள். அப்பொழுது மன்னர் தானியேலை நோக்கி, நீர் இடைவிடாமல் வழிபடும் உம் கடவுள் உம்மை விடுவிப்பாராக என்றார். அவர்கள் ஒரு பெரிய கல்லைப் புரட்டிக் கொண்டு வந்து குகையின் வாயிலை அடைத்தார்கள். தானியேலுக்குச் செய்யப்பட்டதில் யாதொன்றும் மாறப்படாதிருக்கும்படி மன்னர் தம் மோதிரத்தாலும் தம் உயர்குடி மக்களின் மோதிரங்களாலும் அதற்கு முத்திரையிட்டார். பின்னர் மன்னர் அரண்மனைக்குத் திரும்பிச் சென்று அன்றிரவு முழுவதும் உணவு கொள்ளவில்லை. வேறு எந்தக் களியாட்டத்திலும் ஈடுபடவில்லை. உறக்கமும் அவரை விட்டகன்றது. பொழுது புலர்ந்தவுடன் மன்னர் எழுந்து சிங்கக் குகைக்கு விரைந்து சென்றார். தானியேல் இருந்த குகை அருகில் வந்தவுடன் துயரக் குரலில் அவர் தானியேலை நோக்கி, தானியேலே, வாழும் கடவுளின் ஊழியரே, நீர் இடைவிடாமல் வழிபடும் உம் கடவுளால் உம்மைச் சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்கக் கேட்டார். அதற்கு தானியேல் மன்னனிடம், அரசே, நீர் நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களைக் கட்டிப் போட்டார். அவை எனக்குத் தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார். எனவே மன்னர் மிகவும் மனமகிழ்ந்து தானியேலைக் குகையிலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டார். அவ்வாறே தானியேலைக் குகையிலிருந்து வெளியே தூக்கினார்கள். அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. ஏனெனில் அவர் தம் கடவுளை நம்பியிருந்தார். பிறகு மன்னரது கட்டளைகளுக்கிணங்க தானியேலைக் குற்றம் சாட்டியவர்கள் இழுத்துக் கொண்டு வரப்பட்டார்கள். அவர்களும் அவர்களுடைய மனைவி மக்களும் சிங்கக் குகையினுள் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் குகையின் அடித்தளத்தை அடையும் முன்னே சிங்கங்கள் அவர்களைக் கவ்விப் பிடித்து அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் நொறுக்கிவிட்டன. அப்பொழுது தாரியு மன்னர் நாடெங்கும் வாழ்ந்து வந்த எல்லா மக்களுக்கும் இனத்தாருக்கும் மொழியினருக்கும் ஓர் அறிக்கை விடுத்தார். உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. என் ஆட்சிக்குட்பட்ட நாடு முழுவதும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். இது என் ஆணை. ஏனெனில் அவரே வாழும் கடவுள், என்றென்றும் அவர் நிலைத்திருக்கின்றார்.
அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது. அவரது அரசு அரசுரிமை என்றும் முடிவற்றது. சிங்கங்களின் பிடியினின்று தானியேலை விடுவித்தவர் அவரே. மீட்பவர் அவரே. விடுதலை அளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் விந்தைகளையும் அருஞ்செயல்களையும் ஆற்றுபவர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும். நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும். நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வர வேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள். அப்பொழுது எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். கருவுற்றிருப்போர் பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ! அந்நாள்களில் பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள். எல்லா நாடுகளுக்கும் சிறைபிடித்துச் செல்லப்படுவார்கள். பிறவினத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடையும். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளிக் கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிடமகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலைநிமிர்ந்து நில்லுங்கள். ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.